இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு செய்யக்கூடிய ரொம்ப சத்தான ஒரு ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் ரொம்ப அதிகப்படியான இரும்பு சத்து இருக்குது. இதை வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே நல்லா சாப்பிட்ணும். கண்டிப்பாக மாதத்தில் ஒரு 2 நாளைக்காவது இதை சாப்பிட்ணும். இப்போ இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு ஆட்டு ரத்தம் வாங்கிட்டு வந்திருக்கேன். அதுக்கு நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா மேலெல்லாம் முடியெல்லாம் இருக்கும், அதனால் அதை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கை வச்சு இப்போ நல்லா கரைச்சிக்கலாம். நல்லா கரைச்சாதான் பொடியாக வரும், இல்லைன்னா பெருசு பெருசாக இருக்கும். உங்களுக்கு பெருசு பெருசாக வேணுன்னா நார்மலாக கரைச்சாவே போதும், இல்லைன்னா நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பொடியாக இருந்தால் தான் குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி கரைச்சி எடுத்துக்கிட்டோம்னா நல்லா பொடியாக வரும். சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கலாம். அதில் எண்ணெய் 2 குழிக்கரண்டி சேர்த்துருக்கேன். இப்போ கடுகு உளுந்து 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 2 சேர்த்துருக்கேன் பொடியாக கட் பண்ணி. வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து இஞ்சி பூண்டு வேணுன்னா கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம், நான் சேர்க்கல. இப்போ உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். லைட்டாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன், ஏன்னா ரத்தத்துலேயே உப்பு சேர்த்துருப்பாங்க. அதனால் நம்ம கொஞ்சமாக அந்த வெங்காயத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் காரம் வேணுன்னா உங்களுக்கு அதிகப்படியாக வேணுன்னா கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. நல்லா வதங்கணும் வெங்காயம். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கின அப்புறம் நம்ம ரத்தத்தை சேர்த்துருக்கலாம்.
இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்ச இந்த ரத்தத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியெலாம் நம்ம எதுவும் சேர்க்க வேண்டாம், அதிலே தண்ணி விட்டுரும். தண்ணி நல்லா விட்டு வரும் பாருங்க. இப்போ அதுலேயே வெந்துடும் அந்த தண்ணியிலையே. இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், அந்த தண்ணியிலையே நல்லா வெந்து வந்துடும். நம்ம இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்ல. அப்பப்போ கலந்து விட்டோம்னா போதும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் வெந்து நல்லா தண்ணியெலாம் சுண்டி வந்துடுச்சு. தண்ணியே இல்லாமல் நம்ம இதை வதக்கணும். தண்ணி சொத சொதன்னு இருந்ததுன்னா டேஸ்ட் இருக்காது. அதனால் தண்ணி இல்லாமல் நல்லா வதக்கிக்கணும். இதோடு நம்ம குடலும் சேர்த்து கூட குடலை தனியாக க்ளீன் பண்ணி வேக வச்சு குடல் கொஞ்சமாக சேர்த்து வறுத்து எடுக்கலாம். நான் இப்போ குடல் சேர்க்கல, வெறும் ரத்தம் மட்டும் சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக சாப்பிட்டு பார்த்துட்டு உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்குங்க. எனக்கு பத்தலை, அதனால் நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ தேங்காய் நான் ஒரு 2 கைப்பிடி அளவு சேர்த்துருக்கேன். நம்ம மீடியம் சைஸு தேங்காயில் மேல் மூடி மட்டும் துருவி சேர்த்துருக்கேன். நல்லா சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ மல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்மளுடைய ரத்த பொரியல் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப ஈஸியான வேலையும் கூட உங்களுக்கு. இதோட குடலும் சேர்த்து செய்யலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் அதை விட இது நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.